சீனு மாயா சீரியல்ல ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புவனேஸ்வரி கிட்ட பாண்டியனுங்கிற ஒருத்தங்க, அம்மா நான் ரகுராம் ஐயா கிட்ட குத்தகைக்கு நிலம் எடுத்திருக்கேன், நாற்பது லட்சம் ரூபா பணம் கொடுக்கணுமா, அந்த பணத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு மாசத்தால நான் கொடுத்துட்றேன் அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரியும் சரிங்கண்ணே வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எப்போ பணம் வேணுமோ அப்போ கொடுத்துக்கோங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல அந்த ஐயாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்போ பசுபதி இவனுக்கெல்லாம் எதுக்குமா பணம் கொடுக்குற அப்படின்னதும் இதனாலதான் அந்த ரகுராம் வீட்டுல மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது அண்ணா அப்படின்னு புவனேஸ்வரி திட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அந்த பாண்டியனுங்கிறவங்க நாற்பது லட்சம் ரூபா பணத்தை வந்து நம்ம சிவா கிட்ட கொடுத்து ஐயா கிட்ட கொடுத்துருங்க ஐயா அப்படின்னதும் உடனே சிவாவும் அந்த பணத்தை எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா வீட்டுக்கு வந்து அண்ணி பாண்டி அண்ணன் நம்ம நிலத்தை வந்து குத்தகைக்கு எடுத்ததால பணத்தை வந்து கொடுத்துட்டு போறாரு, இதை லாக்கர்ல கொண்டு வைங்க அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகி வாங்கலான்னு எடுக்கிறாங்க. எங்க நிறுத்துங்க, இங்க பாருங்க, அவங்க எப்படி இந்த வீட்டுல மருமகளோ அதே மாதிரி தானே நான் இந்த வீட்டுக்கு மருமக, அது என்னங்க அவங்க கிட்ட தான் இந்த பணத்தெல்லாம் கொடுக்கணுமா, ஏன் எங்க கிட்ட எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா, அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க, நானும் இந்த வீட்டோட மருமக தான் அப்படின்னது. ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியங்கிட்டே பிடிச்சிருக்கா, இங்க பாருங்க நான் எல்லாம் சரியா தான் பேசிட்டு இருக்கேன், இப்போ ஊர் தலைவர் நீங்க தான், அதே மாதிரி ஏன் இந்த பொறுப்பெல்லாம் நாங்க எடுத்துக்க கூடாதா அப்படின்னு போது என்னடி சொன்ன அப்படின்னு நம்ம சிவா வந்து பார்வதி கண்ணத்துலயே அடிக்கிறாங்க. ஏ சிவா என்ன பண்றா அப்படின்னு எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. பின்ன என்னடா இவ பேசிட்டு இருக்கா, இத்தனை நாளா பேசாம அமைதியா இருந்தவ எப்படின்னு இப்போ பேசுவா அப்படின்னு போது பார்வதி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாரு சிவா, கை நீட்டுறதுலாம் ரொம்ப தப்பு அப்படின்னு ஜானகி சொன்னதும் இங்க பாருங்க நீ இந்த வீட்டுல எங்க அம்மாவுக்கு அடுத்தது நீங்க தான் அண்ணி, அந்த பொறுப்பை இவ தட்டி பறிக்க பாக்குறா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு போது என்ன அடிச்சிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம்னா இந்த வீட்டுல இருக்க போறதே இல்லை அப்படின்னுட்டு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு பார்வதி கிளம்பெடுக்கிறாங்க. ஏய் போடி, ஏன் நின்றுட்டு இருக்க, நீ நிக்க தேவையில்லை கிளம்பு அப்படின்னதும் போகத்தான் போறேன் அப்படின்னு பார்வதி வந்து வீட்டை விட்டு கிளம்பலான்னு எடுக்கும்போது உடனே ஜானகி வந்து இங்க பாருப்பா, அவ கேக்குறதுலயும் நியாயம் இருக்குதானே அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ரகுராம் பார்வதியை தடுத்து நிறுத்துறாங்க. பார்வதி நில்லு, இங்க பாரு, உனக்கான உரிமையை நீ கேட்டது தப்பே இல்லை அப்படின்னதும் அண்ணன் என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டுல அம்மாவுக்கு அடுத்ததா நம்ம அண்ணியை தான் பார்த்துட்டு இருக்கோம், அவளை எப்படின்னு பார்க்க முடியும், இங்க பாரு சிவா, அவளுக்கான உரிமைய அவ கேக்குறா, அவ்வளவுதான். இங்க பாரு சிவா, ஆமா அவர் சொல்றது சரிதான், அதனால இங்க பாருமா பார்வதி, நீ இந்த கொத்து சாவியை வச்சுக்கோ அப்படின்னதும் ரகுராம் வந்து ஜானகி கண்ணை காமிக்கிறாங்க. உடனே ஜானகி சாவி எடுத்து இந்தாம்மா வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. உடனே பார்வதி ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு பணத்தை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சிவா வந்து செம்ம டென்ஷன்ல அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாவியையும் பணத்தையும் வச்சுட்டு பார்வதி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு. இது வந்து பத்மா பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹா, பார்வதி கிட்ட கொத்து சாவியும் போச்சு, பணமும் போச்சு, இந்த வீட்டுல என் புருஷனும் நானும் வெறும் தண்டமா தான் இருக்கோம். எப்படி பார்வதி தனக்கான உரிமையை தட்டி பறிச்சாலோ அதே மாதிரி நாமளும் ஏதாச்சும் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி நம்ம பத்மா வந்து ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது. ஸோ இதுக்கப்புறமா என்ன மாதிரிக்கெல்லாம் கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக வந்து பத்மா அந்த நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை வந்து பார்வதி கிட்ட தட்டி பறிக்கலான்னு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இந்த பணத்தை வந்து வாங்கி பாண்டியன் கிட்ட கொடுத்தா பாண்டியன் என்ன பண்ணுவாங்கன்னா நேரா அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து நம்ம சீனு கிட்ட நான் தான் இந்த பணத்தை ரெடி பண்ண அப்படின்னு கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம சாருவை வந்து எப்படியாச்சும் சீனுவுக்கு முடிக்கணுங்கிறதுக்காக. இதனால நம்ம சீனுவுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் வந்து மாயாவை விரட்டி விட்டுட்டு சாருவை முடிக்கிறதுக்கு திட்டம் போடணும். இதனால கண்டிப்பா பத்மா என்ன பண்ணுவாங்கன்னா பார்வதி கிட்ட அந்த பணத்தை வந்து கேட்பாங்க. ஆனா கே ஒரு வேளை அப்படி கேட்காம விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணத்தை வந்து அவங்க திருடிட்டு நேரா நம்ம சாருவோட அப்பா கிட்ட கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பத்மா என்ன யோசிப்பாங்கன்னா கண்டிப்பா இந்த பணத்தை கேட்டா இவ கொடுக்க மாட்டா, இதுவே இந்த பணத்தை நாம ஆட்டிய போட்டோம்னா பழி வந்து பார்வதி மேலதான் வரும், குடும்ப பொறுப்பை ஒழுங்கா நடத்தாம விட்டுட்டா அப்படின்னு, அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பிரச்சனையும் பார்வதிக்கு தானே வரும் அப்படின்னுட்டு அந்த இடத்துல தப்பா முடிவெடுக்கிறாங்க நம்ம பத்மா. ஸோ அதே மாதிரி கண்டிப்பா பணத்தை வந்து இவங்க திருடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயத்த பார்வதி சாரு அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சொன்னதும் சாருவோட அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு விஷயத்த புவனேஸ்வரி பசுபதி கிட்ட சொல்லுவாங்க. இது நடக்கும்னு தெரிஞ்சுதானே நான் இவ்வளோ பணத்தை தூக்கி கொடுத்தேன் அப்படின்றது சூப்பர்மா, நான் கூட இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா நம்ம தங்கச்சி நம்ம பேச்சை கேட்காம இவ்வளோ பணத்தை கொடுத்துட்டாளேன்னு, ஆனா உன்னோட திட்டம் வந்து பிரமாதம் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம பசுபதியும் சாருவோட அப்பாவும் புவனேஸ்வரியை பாராட்டிட்டு இருக்காங்க. ஆமான்னு இனி பாரு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு பிரிஞ்சு போவாங்க, நடு தெருவுக்கு தான் அந்த ரகுராம் வருவான். அந்த பார்வதி என்ன ஒழுங்கானவன்னு நினைச்சிட்டேன்னா அவளால ஒரு பொறுப்பு கூட ஜானகி அளவுக்கு எடுத்து முடிக்கவே முடியாதுன்னு, நீ வேணும்னா பாரு கண்டிப்பா அந்த ரகுராம் தலை குனியத்தான் போறாங்கிற மாதிரி அந்த இடத்துல புவனேஸ்வரி வந்து ரொம்ப மோசமா திட்டம் போடுறாங்க. இதுக்கப்புறமா பார்த்தோம்னா எப்படியாச்சும் காத்திருக்கிற இடத்தையாவது கண்டுபிடிக்கணும், இல்லையா ரகுராமுக்கு உண்மை தெரியிற மாதிரி கொண்டு போகணும். இப்படியே எவ்வளோ இழுத்துட்டு இருந்தா எங்க கொண்டு முடிய போகுதுன்னே தெரியல. ஸோ கூடிய சீக்கிரம் கார்த்திக் பிடிபடணும், ரகுராமுக்கு உண்மை தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.